வேறு லெவலுங்க, வேறு லெவல். எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. வீட்டில் எப்பயாச்சும் வடை செஞ்சாலே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இன்னைக்கு என்ன வடையா, வாவ் என்ன வடை, நல்லா சூடாக போட்டு கொடுங்க, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு சூப்பரான தவளை வடை ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதில் நம்ம வந்து 4 விதமான பருப்பு நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். அதான் ஹைலைட் இதுக்கு. ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ தவளை வடைக்கு 4 விதமான பருப்பு நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சுக்கணும். ஸோ ஒரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி. ஸோ இதுதான் இந்த கப் அளவு மெஷர்மெண்ட் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதோட 1/4 கப் அளவுக்கு உளுந்து, 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு. ஸோ இதெல்லாமே நம்ம ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்து ஊற வச்சுக்கணும். ஸோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சுத்தமாக கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. ஸோ இந்த ப்ரப்போர்ஷன், அதாவது இந்த குவான்டிட்டிக்கு ஒரு தாராளமாக ஒரு 15 வடை வரைக்கும் வரும், சைஸ் பொறுத்து. சப்போஸ் கொஞ்சம் நிறைய செய்யணும்னா நீங்கள் ஜஸ்ட் அது இந்த 1/4 கப் மெஷர்மெண்ட்டை நீங்கள் அரை கப் மெஷர்மெண்ட்டாக மாற்றிக்கலாம். ஸோ பருப்பெல்லாம் சுத்தமாக கழுவியாச்சு. இதோடு நான் வந்து 4 காஞ்ச மிளகா சேர்க்குறேன். பருப்போட காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். இன்னொரு பவுலில் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் சுத்தமாக கழுவிட்டு இதையும் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கழுவிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். பாசிப்பருப்பு நம்ம மாவில் சேர்த்து அரைக்க போகிறதில்ல. மாவு அரைச்ச பிறகு நம்ம பாசிப்பருப்பை மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வடை தட்ட போகிறோம். ஸோ பாசிப்பருப்பை ஒரு 2 மணி நேரம் தனியாக எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஸோ 2 மணி நேரம் ஆயிடுச்சு, பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிடலாம். நான் மிளகா வந்து ஜஸ்ட்டு 2-3 பீசஸாக உடச்சி இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அரைக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பருப்பு சேர்த்த பிறகு ஒரு துண்டு இஞ்சியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்கலை, பல்ஸ் மோடில் தான் நம்ம இப்போ மாவை அரைக்க போகிறோம்.
ஸோ மாவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கணும், ரொம்ப ஃபைனாக ஸ்மூத்தாக இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் அப்பப்போ இந்த மாதிரி திறந்து விட்டுட்டு ஜஸ்ட் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பல்ஸ் மோட்லேயே நீங்கள் இந்த அரைச்சிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். மாவு அரைச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம இதை ஒரு போலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றி வச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஒரு 2-3 இன்க்ரீடியன்ஸை நம்ம தாளித்து மாவில் கொட்டணும். ஸோ அதுக்கு ஒரு பேன் எடுத்து ஹீட் பண்ணிவிட்டு இப்போ நான் தாளிக்கிறது வந்து நெய்யில் தான் செய்ய போகிறேன். நெய்யில் செஞ்சால் ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் சப்போஸ் உங்களுக்கு நெய் வேண்டாம்னா நீங்கள் எண்ணெயில் கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். ஸோ நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். ஸோ லைட்டாக கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு அது சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு கடுகு லைட்டாக பொரிக்கட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஃப்ளேம் லோ பண்ணிக்கோங்க. போட்டு ஃபஸ்ட்டு நான் அதை மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ பெருங்காயத்தூள் ரொம்ப முக்கியம் இந்த ரெசிபிக்கு, அப்போ தான் நல்ல ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது வந்து ஒரு அரை முடி தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காவை திருகி இதில் சேர்க்குறேன். ஸோ தேங்காவையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நம்ம இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணால் போதும். ஸோ அந்த தேங்காவை வந்து அந்த பெருங்காயத்தூளோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே அப்சர்வ் பண்ணிடுச்சு. நல்ல மணமாக இருக்குது, நல்ல வாசனை, எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசனை. சரி, இப்போ வந்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். தாளித்த தேங்காவை நான் இப்போ மாவில் சேர்க்க போகிறேன். அடுத்து இதில் நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து சுத்தமாக தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் இப்போ அது சேர்க்க போகிறேன். அடுத்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலை. இப்போது கடைசியாக தான் உப்பு சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஸோ நம்மளோட மாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணணும்.
ஸோ மாவு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், லைட்டாக கோர்ஸாக இருக்குது, ரொம்ப கோர்ஸாக இல்லை, இந்த மசாலா வடை மாவு மாதிரி இருக்காது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக ஃபைனாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த பதம் வந்து ரொம்ப முக்கியம். தவளை வடைக்கு மாவு ரெடி. அடுத்தது என்னங்க, வடை போட வேண்டியதான். ஸோ வடைக்கு நான் வந்து ஒரு நல்ல ஒயிட் கடாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டீப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். தேவையான எண்ணெயை ஊற்றி நல்லா சூடாக்கணும். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு இப்போ நான் செக் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு கொஞ்சமாக போட போகிறேன். போட்ட உடனே பார்த்தீங்களா, மாவு அப்படியே மேலே வந்துருச்சு, நல்ல சிஸ்லிங் சவுண்டோட. ஸோ இந்த மாதிரி வந்துருச்சுன்னா அப்போது நம்மளோட எண்ணெய் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் இதை எடுத்துட்டு வடையை தட்டி போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஏர்க்ராஃப்ட் போகுது, ஏர்க்ராஃப்ட் போகும்போது பேசக்கூடாது, அதனால் வெயிட்டிங். சரி, ஓகே. ஸோ அடுத்து இப்போ நம்ம வந்து எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு, காஞ்சிருச்சு. நான் வடை தட்டி போட போகிறேன். இப்போ நான் வடை தட்டுறதுக்கு வாழை இலை எடுத்திருக்கேன். ஸோ லைட்டாக தண்ணி தட்டி வாழை இலை ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் லைட்டாக லேசாக ஈரம் பண்ணுறேன். அடுத்து கொஞ்சமாக நம்ம வடை மாவு எடுத்து, ரொம்ப பெருசு பெருசாக எடுக்க வேண்டாம், நம்மளோட அந்த மசாலா வடை சைஸ்க்கு எடுத்தால் போகிறோம். போட்டு இலையில வச்சு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கோங்க. பார்த்துட்டிங்களா, நீட்டாக வந்துடும். இப்படி பண்ணிங்கன்னா எடுத்துகிட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இதை காட்டவே முடியாது. இருங்க இருங்க, ஸ்லிப் ஆகுது. வடை போடுறதுலாம் பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும். நல்லா சரி, ஃபாஸ்ட்டாலாம் எனக்கு போட வராது, மெதுவாக தான் ஸ்லோவாக தான் போடுவேன் நான் கொஞ்சம். ஸோ எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் ஒரு ஒரு வடையாக போட்டிங்கன்னா போட்ட உடனே ஒட்டிக்காது. ஸோ அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. நல்லா கப்புள் ஆஃப் செகண்ட்ஸ் கேப் விட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வடை ஒட்டாமல் நல்லா வரும். ஸோ ஒன்று நல்லா வெந்திருக்கு பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. ஸோ இந்த கலர் வந்த பிறகு நம்ம வடையை எடுத்துடலாம்.
வடை பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பிரமாதமாக இருக்குது. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். வாவ், வடை நல்லா வெந்து இந்த மாதிரி நல்ல ஒரு golden rich golden brown colour வந்துருச்சுன்னா நீங்கள் வடையை எடுத்துடலாம். இதே மாதிரி வடையெல்லாம் இந்த மாதிரி பேட்சஸில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தவளை வடை பிரமாதமாக வந்திருக்கு. நல்லா சூடாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ஆஹா, ஃபென்டாஸ்டிக் காம்பினேஷன். இப்போ நான் அந்த காம்பினேஷனில் தான் நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வேறு லெவலுங்க, வேறு லெவல். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல கிறிஸ்பியாக இந்த பருப்பு ஃப்ளேவர், பெருங்காயம், அந்த நெய் ஃப்ளேவரும் அமோகமாக இருக்குது. இந்த தவளை வடையோட ஹைலைட்டே இந்த 4 விதமான பருப்பு தான். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பர் ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.